பாடவல்ல நாச்சியார் என்று பெயர் பெற்றிருப்பவளான ஆண்டாள் திருப்பாவைங்கிற உயர்ந்த கிரந்தத்தை நம்மவர்களின் நன்மையின் பொருட்டு அனுகிரகித்திருக்கிறாள். அந்த ஒப்புயர்வற்ற பிரபந்தத்திலே கறவைகள் பின் சென்று என்று தொடங்குகிற பாசுரம் இன்று. கோபிகைகள் மார்கழி நீராட்டம்ங்கிற நோன்பை தாங்கள் அனுஷ்டிப்பதாகவும் அந்த நோன்பிற்கு தேவையான சங்கு முதலியவற்றையும் நோன்பு முடித்த பிற்பாடு தங்களை நன்கு அலங்கரித்துக் கொள்வதற்கு ஆடை அணிகலன்கள் வேண்டுங்கிறதையும் அனைவருமாக கூடியிருந்து பால் சோறுங்கை அதுவும் ரொம்ப முக்கியங்கிறதையும் கீழ் இரண்டு பாட்டாலே தெரிவித்தார்கள். அந்த பெண்களை பார்த்து பகவான் பேசுகிறார். நீங்கள் இவ்வளவுதான் எதிர்பார்க்கிறீர்கள் என்று நான் எண்ணவில்லை. நீங்கள் நிறைய கேட்டிருக்கிறீர்கள், இன்னமும் சில நீங்கள் கேட்கக்கூடும். அதையெல்லாம் நான் உங்களுக்கு தரணும்னு சொன்னால் உங்களுடைய நிலைமையையும் நான் ஆராய வேண்டி இருக்கிறது. நீங்கள் சத்பாத்திரந்தானான்னு நான் தெரிந்து கொள்ள வேண்டாமா? கேட்டதெல்லாம் கிடைக்கணும்னு சொன்னால் அவற்றை பெறுதற்குரிய தகுதி நமக்கு இருக்க வேண்டுமே. அதனாலே நீங்கள் வேண்டுகின்ற அந்த பேற்றை நீங்கள் அடைவதற்கு நீங்கள் ஏதேனும் முயற்சிகளை செய்திருக்கிறீர்களா? ஏதேனும் உபாயத்தை அனுஷ்டித்திருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டார். ஒரு சந்தானம் வேண்டும், புத்திரன் வேண்டும்னு ஆசைப்படுறான்னா அதுக்குன்னு புத்திரகாமேஷ்டி யாகம்னு பண்றாளோ இல்லையோ, அப்ப அதை பண்ணாத்தானே அந்த புத்திரன்கிறவனை பெற முடியும். அதை போல நீங்கள் பெரிது பெரிதாக ஏதோ ஆசைப்படுகின்றீர்களே, அதை பெறுவதற்கு நீங்கள் அனுஷ்டித்த உபாயம் என்ன அப்படின்னு கேட்கிறார். அதற்கு இந்த ஆய்ச்சிகள் கோபிகைகள் பதில் சொல்ற பாசுரம் தான் இன்றைய பாசுரம். பகவானே, எங்களெல்லாம் பார்த்தா எங்கள் நிலைமை என்னங்கிறது உனக்கு தெரியவில்லையா? நாங்களெல்லாம் அறிவிலிகள். நாங்கள் எடுத்து சொல்லிதான் எங்களுடைய நிலைமையை புரிந்து கொள்ள வேண்டும்ங்கிற ஒரு நிலைமையிலா நீ இருக்கிறாய்? நன்னா கேளுங்கோ, நாங்கள் அறிவிலிகள், நீயும் அறிவிற் சிறந்தவன். அறிவிலிகளை பற்றி சொல்லிக் கொள்வதற்கென்று எங்களிடத்துல ஏதும் கிடையாது. அறிவிலிகள்னு சொல்லிக் கொள்வதற்கும் எங்களுக்கு தெரியவில்லை. ஆனால் அறிவாளியான உனக்கு நாங்கள் ஏதும் சொல்லாமலே எல்லாம் விளங்கும், எங்கள் நிலைமை நன்கு புரிய வரும். அப்படி இருக்க நாங்கள் ஏதேனும் சாதனத்தை, ஒரு உபாயத்தை அனுஷ்டித்தோமா அப்படின்னு நீ கேட்பது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கிறது.
நாங்கள் உன்னுடைய தயைக்கு மட்டுமே விஷயமாக கூடியவர்கள். அதாவது நீ கருணையினாலே எங்களுக்கு அனுகிரகம் செய்வாயாகில் அனுகிரகம் பெறுவோம். அதற்கு தகுதியாக எங்களிடத்திலே ஏதேனும் எதிர்பார்ப்பாயாகில் எங்களிடத்தை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுகிறார்கள். கீழ்ப்பாசுரங்களிலே போற்றியாம் வந்தோம்னு பாடியிருக்கா, செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோன்னு பாடியிருக்கா, முன்னை அறுத்தித்து வந்தோம்னு சொல்லியிருக்கா. இந்த பெண்கள் அதனாலே அடைய வேண்டிய பலனிலே தங்களுக்கு இருக்கிற அந்த ருச்சியை வெளியிட்டனர். பகவானத்தான் அடையணும், அதை தான் போற்றியாம் வந்தோம், அவர் கண்களால நம்மை பார்க்கணும், செங்கண் சிரிச்சிறிதே எம்மேல் விழியாவோ, உன்னை அறுத்தித்து வந்தோம், உன்னிடத்துல உன்னையே வேண்டி வந்தோம். அப்ப அந்த பிராபியத்திலே அடையத்தக்க பலனிலே இவர்களுக்கு இருக்கிற ருச்சி அதனாலே வெளி வெளியிடப்பட்டது. அந்த அடையத்தக்க பலனை அடைய வேண்டும்னு சொன்னால் நம்மிடத்திலே ஆக்கிஞ்சன்யம் இருக்க வேண்டும். அதாவது கை முதல் இல்லாமைன்னு சொல்லுவார்கள். பகவானாகிற அந்த பெரும் பேற்றை அடைவதற்கு நம்மிடத்துல ஏதும் சாதனங்கள் இல்லை. எதுவுமே இல்லைன்னா அவர் எப்படி கிடைப்பார் அப்படின்னா, அவர் கிடைப்பார், ஏன்னா அவர் தான் இருக்காரே, அவரையே கொண்டு அவரை அடைந்திடுகை. அதுதான் இந்த பாட்டிலே சொல்லப்படுகிறது. கீழே யாம் வந்த காரியம் ஆராய்ந்தருள் அப்படின்னு சொன்னால் இல்லையோ, அப்படி அவர்கள் சொன்ன உடனே அவன் ஆராய்ந்து அருளாமல், அவர்கள் சொன்ன வார்த்தையை ஆராய்ந்து பார்க்காமல் இவ மனசிலே சாதனமாக ஏதேனும், அதாவது தன்னை அடைவதற்கு பெரிய பலனை பெறுவதற்கு ஏதேனும் சாதனாம்சம் இவர்கள் மனங்களிலே உண்டோ அப்படின்னு ஆராய்ச்சி பண்ணினார். அதற்குத்தான் கோபிகைகள் சொல்லுகிறார்கள், உன்னுடைய அருளையே நாங்கள் எதிர்பார்த்திருக்கிறவர்கள், எங்களிடத்துல ஒரு உபாயமும் கிடையாது, இறங்குன்னு சொல்லுகிறோம், அருள்னு சொல்லுகிறோம், நீ சர்வஜன், எல்லாம் அறிந்தவன், அப்போதே நீ என்ன புரிந்து கொண்டிருக்க வேண்டும்னால் எங்களிடத்துல எந்த சாதனமும் உபாயமும் கிடையாது. இங்கதான் ஒரு விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பகவானே உபாயம்ங்கிறது நம்முடைய சம்பிரதாயம். அவரை கொண்டே அவரை அடைகை, அதுதான் சிறந்தது. மற்ற உபாயங்கள் அனுஷ்டிப்பது கடினம், அது சரி, நம்மளால் இந்த காலத்துல அனுஷ்டிக்க முடியாது. அனுஷ்டிக்க முடிந்தாலும் செய்யக்கூடாது, அதுதான் முக்கியம். ஏன்னா நான் ஒரு முயற்சி செய்து அவனை பெத்தேங்கிறது உண்டா? என்னால் ஒன்றை செய்யத்தான் முடியுமா? நான் உன்னை செஞ்சு அவனை பெற்று விடலாம்னு இருந்திருந்தால் என்னைக்கோ அதை பண்ணி அவரை நான் பெற்றிருப்பேனே. அவருடைய அனுகிரகம்ங்கிறது முக்கியம். நின்னருளே புரிந்திருந்தேன் அப்படின்னு சொல்லப்படுறது இல்லையோ, அவருடைய அனுகிரகம் இருந்தால் தானே எதுவும் நடக்கிறது. அதனாலே அவனே வழி, அவனை கொண்டே அவனை அடைந்திடுகை. அதனால தான் கறவைகள் பின் சென்று அப்படிங்கிற இந்த பாசுரத்தாலே உயர்ந்த அர்த்தங்களை சொல்லுகிறார்கள். நாங்கள் எல்லாம் பசுக்களின் பின்னே போகிறவர்கள், ஆடு மாடு மேய்ப்பவர்கள், பசுக்களின் பின்னே போய் திரிந்து சரீரத்தை போஷணம் செய்து கொள்பவர்கள். எங்களிடத்துல அதனாலே கர்மானுஷ்டானங்கள் ஏதும் கிடையாது. கர்மயோகம் முதலானவற்றிலே எங்களுக்கு அன்வயம் இல்லை. அடுத்தது சொல்ற பாருங்க, அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்துன்னா எங்களுக்கெல்லாம் இன்னமும் யோக்கியத்தை இல்லை. நீ உன்னை பெறுவதற்கு தகுதியாக எங்களிடத்திலே ஏதேனும் சில நன்மைகளை எதிர்பார்ப்பாயாகில் அந்த நன்மைகள் ஏதொன்றும் இல்லை எங்களிடத்திலே. அதனால அபகர்ஷானுசந்தானம், தங்களுடைய நைச்சியத்தை அனுசந்திக்கிறார்கள், தாழ்ச்சியை சொல்லுகிறார்கள். அறிவொன்றும் இல்லாதவர்கள் நாங்கள்.
அதுக்கு மேல குறையொன்றும் இல்லாத கோவிந்தான்னா, ஆனா பகவான் நீ எப்படிப்பட்டவன் தெரியுமா? நாங்கள் எப்படி குறைகளுக்கெல்லாம் எல்லை நிலமாக இருக்கிறோமோ நீயும் நிறைகளுக்கெல்லாம் எல்லை நிலமாக இருக்கிறாய். எங்களிடத்தில் குறைகளே உண்டு, உன்னிடத்தில் நிறைகளே உண்டு. ஆனால் உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம். எங்களிடத்துல என்ன இருக்கு என்ன இருக்குன்னு நீ கேட்கிறாயே, அதாவது உன்னை பெறுவதற்கு தகுதியாக எங்களிடத்துல என்ன உண்டு என்று நீ கேட்கிறாய். உன்னை பெறுவதற்கு தகுதியாக நாங்கள் ஏதும் சம்பாதிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன் தெரியுமா? எங்களை பெறுவதற்காக நீயே வந்து எங்கள் குலத்திலே ஒரு இடைப்பிள்ளையாக பிறந்திருக்கிற போது உன்னை பெறுவதற்கு நாங்கள் செய்ய வேண்டியதுன்னு ஏதாவது இருக்கிறதா? நீ எதற்காக எங்கள் குலத்திலே வந்து பிறந்தாய்? எங்களை அடைவதற்காகத்தானே. அப்ப எல்லா முயற்சிகளையும் நீ செய்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கிற போது நாங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்பதொன்றுண்டோ? உந்தன்னை பிறவி பிறந்தனை புண்ணியம் யாமுடையோம். குறைவொன்றுமில்லாத கோவிந்தா உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கொழிக்க ஒழியாது. அந்த சம்பந்த உணர்ச்சின்னு சொல்லுவார்கள். உறவின் உரைப்பு. நீயும் நானும் என்னென்னைக்கும் உறவினர்கள் பெருமானே. இது எப்போதும் இருக்கக்கூடிய உறவு, ஒருபோதும் அழிவே கிடையாது. நவவித சம்பந்தம்லாம் சொல்றாள் இல்லையோ, ஒன்பது விதமான உறவு முறைகள் அவனுக்கும் நமக்கும் உண்டு. அதைத்தான் இங்கே சொல்லுகிறாள். அதுக்கு மேலே சீறி அருளாதே உந்தன்னை சிறுபெயர் அழைத்தனமும் சீறி அருளாதே. சின்ன சின்ன பெயர்களாலே உன்னை அழைத்திருக்கிறோம், அதையெல்லாம் ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கொள்ளாதே. அப்படி என்ன சின்ன சின்ன பேர்ல கூப்பிட்டுட்டீங்கோ அப்படின்னா நாராயணன், பரமன் அப்படின்லாம் கூப்பிட்டுருக்கோம் இல்லையா? அதெல்லாம் சிறிய பெயர்கள்ங்கிறா. என்ன சுவாமி பெரிய பெரிய பெயர்களாக எடுத்து அவற்றையெல்லாம் சிறிய பெயர்கள் என்று சொல்ல போகுமோ அப்படின்னால், கோவிந்தாங்கிற திருநாமத்தோட ஒப்பிட்டால் எல்லா திருநாமங்களும் சிறிய பெயர்கள் தான். அந்த திருநாமத்தை அவன் மிக மிக உகக்கிறான். பசுக்களின் பின்னே போகிறவன், அதுதான் அர்த்தம். ஆடுமாடுகளை மேய்ப்பவன். அதை சொன்னா தான் அவருக்கு பிடிச்சிருக்கு. இன்னைக்கும் திருமலையப்பனை தரிசிப்பதற்கு, திருவேங்கடமுடையானை வணங்குவதற்கு நாம் செல்லுகிறோம்னால் அந்த கோவிந்தாங்கிற கோஷத்தோடு தானே போகிறோம். அதைத்தானே அவன் உகக்கிறான். உந்தன்னை சிறுபெயர் அழைத்தனவும் சீறி அருளாதே இறைவா நீ தாராய் பறையேலோர் எம்பாவாய். நாங்கள் வேண்டுகின்ற அந்த பறையை நீ தந்தருள வேண்டும். உன்னை விட்டால் அதை தருவதற்கு பிரிதொருவர் இல்லை, எங்களை விட்டால் அதை பெற்றுக்கொள்வதற்கும் பிரிதொருவர் இல்லை. அதனாலே நீ கொடுத்துத்தான் ஆக வேண்டும் என்று வேண்டுகிறார்கள். சரணாகதியினுடைய மகத்துவத்தை நமக்கு உணர்த்த வந்த பாசுரம். நம்மை அடைவதற்கு தொடர்ச்சியாக பகவான் முயற்சிகளை செய்து கொண்டிருக்க அவனை அடைவதற்கென்று நாம் ஏதும் முயற்சிகளை செய்ய வேண்டியது கிடையாது. அங்கனம் முயற்சி செய்வோமாயின் அது அவன் செய்யும் அனுகிரகத்திற்கு, அவன் செய்யும் ரட்சணத்திற்கு அது தடையாகுங்கிற அந்த பேருண்மை அது எப்போதும் நம்முடைய நெஞ்சங்களிலே நிறைந்திருக்கட்டும். ஆக அவர் முயற்சி செய்கிறார், அவர் அருளால் தான் அவரை பெற வேண்டுமே தவிர அந்த பெரிய வஸ்துவை இன்னொன்றாலே இன்னொரு சாதனத்தாலே நாம் பெறக்கூடும் என்று நினைப்பதே அறியாமை. ந தர்மனிஷ்டோஸ்மி ந ச ஆத்மவேதி ந பக்திமாம் ஸ்த்வச்சரணாரவிந்தே அகிஞ்சனோனன்யகதி சரண்யத்வத்பாத மூலம் சரணம் பிரபத்யே என்று ஆளவந்தார் பாடுகிறார். நம்மிடத்திலே எந்த சாதனமும் கிடையாது, பகவான் தான் சாதனம். அவரை கொண்டே அவரை அடைகை, அதுதான் ரொம்ப விசேஷமான ஒரு வழி. உபாயமும் அவர்தான், உபேயமும் அவர்தான். அதாவது வழியும் அவர்தான், அடையத்தக்க மேலான பலம் அதுவும் அவர்தான். அதைத்தான் இன்றைய பாட்டாலே அறிவிக்கிறாள் ஆண்டாள். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.